பிரபல யூடியூபர் vj siddhu அவர்களோட வீட்டுக்கு முன்னாடி போலீஸ் பாதுகாப்பு இருக்கு அப்படிங்கிற தகவல் தான் சமீபத்தில் வெளியாகி ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. என்ன ஆனிச்சு அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இளைஞர்கள் மத்தியில் ரொம்பவே வைரலாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் யூடியூபர் vj siddhu அவர்கள். இவரோட vlogs எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. சமீப காலமாக இவர் இன்டர்வியூவும் பண்ணி வந்துட்டு இருக்காரு. அண்ட் எந்த படத்தோட ப்ரொமோஷனாக இருந்தாலும் சரி இவரோட இடத்துக்கு தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ரொம்பவே நல்லபடியாக இவங்களோட லைஃப் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு நிலையில சமீபத்தில் சென்னையை சேர்ந்த ஷெரின் அப்படிங்கிற பொண்ணு இவர் மேலே கேஸ் போட்டிருந்தாங்க. போக்குவரத்து விதிமுறைகளை மீறி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கேஸ் போட்டிருந்தாங்க. அதை தாண்டி இவரோட வீடியோஸில் ஒரு சில இரட்டை அர்த்த வசனங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தகாத வார்த்தைகள் யூஸ் பண்ணுறாரு. இதெல்லாம் இளைஞர்களை சீர்கெடுக்கும் அப்படிங்கிற மாதிரி பொதுநல வழக்கு போட்டிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கேஸை பிரபல யூடியூபர் டிடிஎஃப் வாசன் அவர்களோட கேஸோட கம்பேர் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவர் வண்டி ஓட்டும் போது அதை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இவரு அதே மாதிரி ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டும் போது அரெஸ்ட் பண்ணணும்ல, மற்றவங்களுக்கு ஒரு சட்டம் இவங்களுக்கு ஒரு சட்டமா அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த ஒரு விஷயம் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு காரணத்தினால vj siddhu அவர்களை அரெஸ்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கு. இது என்ன ஆக போகுது அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. இந்த மாதிரி போய்கிட்டு இருக்க நேரத்தில் தான் vj siddhu அவர்கள் வீட்டுக்கு முன்னாடி போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா vj siddhu அவர்கள் வீட்டை விட்டு வெளியே எங்கிட்டும் போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரீசன். அண்ட் அதை தாண்டி விஜய் சித்துக்கு ஏகப்பட்ட ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஒருவேளை அவர் எதுவும் அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால அங்கே பொதுமக்கள் கூடிடுவாங்களோ, அவரோட ரசிகர்கள் கூடிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்திலையும் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. vj siddhu அவர்களோட வீட்லையும் சரி, vj siddhu அவர்கள் ஒர்க் பண்ணக்கூடிய ஆஃபீஸ்லையும் சரி இப்போ காவலர்கள் இருந்து வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் கிடைச்சிருக்கு. கூடிய சீக்கிரத்திலே vj siddhu அவர்கள் இதற்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ போடுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மேலும் இதை தாண்டி அவரை அரெஸ்ட் பண்ணுவாங்களா இல்லை அவர் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அதற்கான விளக்கத்தை கொடுத்து அல்லது மன்னிப்பு கடிதம் எதுவும் கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுதிருக்கு. என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அண்ட் என்ன ஆக போகுதுன்னு நினைக்கிறீங்க? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க பிரபல ஆக்டர் எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் இந்திய கிரிக்கெட் வீரர் நடராஜனை பற்றி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஒரு முறை நான் ஷூட்டிங்காக ஹைதராபாத்தில் இருந்தேன். அப்போ நடராஜன் அவர்கள் வந்திருந்தார். அவர் ஒய்ஃபோட வந்திருந்தார். என்கிட்ட செல்ஃபி கேட்டார். எனக்கு கிரிக்கெட்டில் மிகப்பெரிய நாலேஜ் கிடையாது, நான் கிரிக்கெட்டும் பார்க்க மாட்டேன், அதனால யாரோ ஃபேன் போல கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நானும் செல்ஃபி எடுக்க கொடுத்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா என் கூட இருந்த என்னோட மேனேஜர் நான் உங்ககிட்ட ஒரு செல்ஃபி எடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டார். என் கூடவே தானே இருக்கீங்க, எதுக்கு செல்ஃபி அப்படின்னு நான் திருப்பி அவர்கிட்ட கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், ஐயோ சார் உங்கள் கூட இல்லை, அவர் கூட, அவர் வந்து இந்திய கிரிக்கெட் வீரர் நடராஜன், அவர் கூட தான் எடுக்கணும்னு சொன்னார். அண்ட் அப்போ தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, ஓ இந்திய கிரிக்கெட் பிளேயரா, சாரி எனக்கு அதில் நாலேஜ் இல்லை, தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் கூட மறுபடியும் நான் பர்சனலாக ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். அண்ட் கிரிக்கெட்டை பற்றி நிறைய விஷயம் அவர் என்கிட்ட பேசினார். ரொம்பவே ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற மாதிரி நடராஜனை பற்றி ஷேர் பண்ணியிருந்தார். இவர் நடராஜனை பற்றி சொல்லியிருந்த அந்த ஒரு வீடியோ கிளிப் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.